இயேசுவே, எனக்கு என்று யாருமே இல்லை. என் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் உம்மையே நம்பி நான் பயணிக்கிறேன். உலகம் எவ்வளவு மாறினாலும் என் உள்ளத்தில் நிலைத்து நிற்கும் ஒளி உம்முடைய அன்பு மட்டுமே. என் துயரத்திலும் என் சந்தோஷத்திலும் என் தேடலிலும் என் தவிப்பிலும் உம்முடைய கரங்களை நான் பற்றிக் கொண்டிருக்கிறேன். யாரும் என்னை புரிந்து கொள்ளாத போதும், என் குரல் கேட்டும் பதில் சொல்லாத போதும், நீரே என் அருகில் இருப்பதை உணர்கிறேன். உமது வார்த்தைகளே என் வாழ்விற்கு வழிகாட்டும் ஒளி, என் உள்ளத்தை அமைதி நிறைந்ததாக மாற்றும் சக்தி. உம்மைத் தவிர எனக்குத் துணை என்று யாருமில்லை. என் ஆழ்ந்த நிராசையில் கூட என் நம்பிக்கையை பெருகச் செய்யும் ஆற்றல் நீரே. உம்முடைய அன்பு என்னைச் சுற்றி பாதுகாக்கும், என் பயங்களை நீக்கும், என் மனதில் உற்சாகமூட்டும். நான் எங்கு சென்றாலும் என்னை பார்த்துச் சிரிக்க யாருமே இல்லை. ஆனாலும் என் கண்களில் நீர் மட்டும் இருக்கிறீர். என் வாழ்நாள் முழுவதும் உம்மையே நம்பி, உம்மை மட்டுமே சார்ந்து என் வாழ்வை உமக்காகவே செலவிடுகிறேன். உம்முடைய கருணை என் வாழ்வை ஒவ்வொரு நாளும் அழகாக ஆக்குகிறது. இயேசுவே, என் வாழ்வின் அடிப்படை சக்தி நீரே.